ஒரு நாள் ஒரு சிறுவன் தனது தாத்தாவிடம் கேட்டான், தாத்தா, நான் எப்போது நல்ல மனிதனாக முடியும்? தாத்தா புன்னகையுடன் ஒரு பென்சிலை எடுத்து கூறினார், நல்ல மனிதனாக வேண்டுமென்றால் இந்த பென்சில் போல் இருக்க வேண்டும். குழந்தை ஆச்சரியமாக கேட்டான், பென்சிலில் என்ன இருக்கு தாத்தா? தாத்தா மெதுவாக பேசத் தொடங்கினார். முதல் பாடம், பென்சில் எழுதுவது அதன் உள்ளே இருக்கும் கருப்பு பகுதியால். அதேபோல மனிதனின் உள்ளம்தான் உண்மையான பலம். இரண்டாவது, பென்சில் தவறு செய்தால் ரப்பர் அதை சரி செய்யும். அதேபோல நாமும் செய்த தவறுகளை ஒத்துக்கொண்டு திருத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, பென்சிலை கூர்மைப்படுத்தும் போது கொஞ்சம் வலி இருக்கும். ஆனால் அது அதை இன்னும் பயனுள்ளதாக்குகிறது. வாழ்க்கையில் வரும் சோதனைகளும் அதே மாதிரி உன்னை மேம்படுத்த வந்தவை. குழந்தை அமைதியாக கேட்டுக்கொண்டே புரிந்து கொண்டு தலையாட்டினான். நாமும் ஒரு பென்சில் போல இருக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை எவ்வளவு சோதித்தாலும் நம்மை நன்றாக, கூர்மையாக, நல்ல மனிதர்களாக மாற்றிவிடும்.